நிலைமம், inertia ன்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். நிலைமம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். நாம் பேருந்திலோ மகிழுந்திலோ பயணம் செய்யும் போது திடீரென அவை நிறுத்தப்படும் போது நமது உடல் முன்னோக்கி சாய்கின்றது. ஓய்வு நிலையில் உள்ள பேருந்து திடீரென நகரும் போது உள்ளிருக்கும் நாம் பின்னே சாய்கின்றோம். என்னன்னா இப்போ பஸ்ஸுலேயோ இல்லைன்னா பேருந்துன்னா பஸ்ஸு, மகிழுந்துன்னா கார், பஸ்லையோ கார்லையோ நாம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பிரேக் போட்டு நிறுத்துறாங்கன்னா நாம் ஒரு நிமிஷம் முன்னாடி போயிட்டு பின்னாடி வருவோம். அப்படி இல்லை நின்றுட்டு இருக்க பஸ்ஸாக இருந்துச்சுன்னா திடீர்னு ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணும்போது நம்ம பின்னாடி போயிட்டு வருவோம். இப்படி நடக்கிறதுக்கான ரீசன் என்ன? ஏன் நாம் அப்படி நகரணும்? நாம் ஸ்டேபிளாக உட்காந்துட்டு தானே இருக்கோம். அதுவும் இல்லாமல் நகர்ந்துட்டு இருக்க பஸ்ஸு நின்னா முன்னாடி நகர்றோம், நின்றுட்டு இருக்க பஸ்ஸு நகர்ந்தா பின்னாடி நகர்றோம். இதுக்கான ரீசன் என்ன? ஏன் இப்படி நகர்றோம் பார்க்கலாம். தொடர்ந்து இயங்கிக் கொண்டுள்ள வாகனத்தில் திடீரென வேகத்தடை ஏற்படும் போது பேருந்து நின்றுவிட்டாலும் பயணியர் தொடர்ந்து இயக்க நிலையிலேயே இருக்க முயற்சிப்பதால் முன்னோக்கி விழுகின்றன. என்னன்னா தொடர்ந்து நான் போயிட்டே இருக்கிற பஸ் இருக்கு, அதுல வந்து பயணிகளும் சேர்ந்து அதுல மூவ் மூவ் ஆயிட்டே தான் இருக்காங்க, மோஷன்லயே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஸ்பீட் பிரேக்கர் வந்து பிரேக் போட்டாங்கன்னா பஸ்ஸு நின்றுது. மூமெண்ட்லேயே இருக்கிற அந்த ஹியூமன் பாடி மூமெண்ட்லேயே இருக்கிறதுக்கு விரும்புறதுனால சடன் பிரேக்கை சடன் ஸ்டாப்பை அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் அந்த பாடி என்ன பண்ணுதுன்னா மூமெண்ட்ல இருக்க முயற்சி பண்ணுறாங்க. அதனால தான் முன்னாடி போயிட்டு பின்னாடி வர்றோம். அதே போல் ஓய்வு நிலையில் உள்ள பேருந்து திடீரென நகர ஆரம்பிக்கும் பொழுது அவற்றுடன் இணைந்த பயணியர் தொடர்ந்து ஓய்வில் இருக்க முயல்கின்றனர். எனவே பேருந்து நகர்ந்தாலும் அவர்கள் தாம் தமது பழைய நிலையை தக்க வைக்க பின்னோக்கி சாய்கின்றனர். சேம் அதே மாதிரிதான் நின்றுட்டு இருக்கிற பஸ்ஸில் உட்காந்துட்டு இருக்க நாம பஸ்ஸு சடனாக மூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலும் இது வரைக்கும் ஸ்டேபிளாக இருந்த மூமெண்ட் இல்லாமல் இருந்த நம்மளோட பாடி அதே மாதிரி ஸ்டேபிளாகவே இருக்க விருப்பப்படுறதுனால தான் பின்னாடி நகர்ந்துட்டு ஒரு மாதிரி பின்னாடி சாஞ்சிட்டு நம் மறுபடியும் நேராக வர்றோம். ஒவ்வொரு பொருளும் தன் மீது சமன் செய்யப்படாத புறவிசை ஏதும் செயல்படாத வரையில் தமது ஓய்வு நிலையையோ அல்லது சென்று கொண்டிருக்கும் நேர்கோட்டு இயக்க நிலையையோ மாற்றுவதை எதிர்க்கும் தன்மை நிலைமம் எனப்படும். இதுதான் நிலைமத்துக்கான டெஃபினிஷன். நிலைமம் என்றால் என்ன அப்படின்னு உங்களுக்கு கொஷின் கேட்டாங்கன்னா இதுதான் இந்த ஹைலைட் பண்ணியிருக்கிற இந்த பேராகிராஃப் தான் ஆன்சர். ஒவ்வொரு பொருளும் தன் மீது சமன் செய்யப்படாத புறவிசை ஏதும் செயல்படாத வரையில், ஒரு கரெக்டான ஒரு ஃபோர்ஸு அது மேலே செயல்படுற வரைக்கும், அது படாத வரைக்கும் தமது ஓய்வு நிலையையோ அல்லது சென்று கொண்டிருக்கும் நேர்கோட்டு இயக்க நிலையதோ நிலையையோ மாற்றுவதை எதிர்க்கும் தன்மை நிலைமம் எனப்படும். அது வந்து இப்போ ஒன்று ஓய்வு நிலையிலேயே இருக்கு, இல்லைன்னா இயக்க நிலையிலேயே இருக்கு. அதை வந்து அதை மாற்ற ட்ரை பண் அது வந்து மாற்றிக்காம அந் அது மேலே மாற்ற நாம் பண்ணுற ஒரு ஆக்ஷனையும் அது எதிர்க்கிற தன்மையை தான் நிலைமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து செயல்பாடு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸில் வந்து ஒரு ஆக்டிவிட்டி பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். கண்ணாடி குவளை ஒன்றை எடுத்துக்கொள்ளவும். கண்ணாடி குவளைன்னா கிளாஸ் டம்ளர், கிளாஸ் டம்ளர் இருக்கும் இல்லையா, அதுதான். அதன் மீது மெல்லிய காகித அட்டை ஒன்றை வைக்கவும். கண்ணாடி டம்ளர் ஒன்று எடுத்துக்கிறோம். அதில் வந்து மேலே ஒரு கார்ட்போர்டு அட்டை, ஒரு ஷீட்டு மாதிரி கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற ஷீட்டு மாதிரி ஒன்று, அதாவது மொத்தமானா ரொம்ப மொத்தமாக இல்லை, பேப்பரை விட லைட்டாக மொத்தமாக இருக்கிற மாதிரி ஒரு ஷீட்டு, அதை வந்து அது மேலே வைக்கிறோம். அட்டையின் மத்தியில் நாணயம் ஒன்றை வைக்கவும். இப்போது அந்த அட்டையோட சென்டரில், டம்ளருக்கும் சென்டரில் இருக்கிற மாதிரி அதில் வந்து ஒரு காயின் ஒன்று வைக்கிறோம். அட்டையினை வேகமாக விரலால் சுண்டவும். என்ன காண்கிறாய்? அட்டை வேகமாக நகர்ந்து கீழே விழ நாணயம் குவளைக்குள் விழுகிறது. என்னன்னா நீங்கள் இதை சும்மா விளையாட்டாக செஞ்சு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அட்டையை வேகமாக இப்படி சுண்டி விட்டு இழுத்துட்டீங்க, சுண்டி விட்டுட்டீங்கன்னா அது கீழே போய் அட்டை விழுந்துரும். ஆனால் அந்த காயின் வந்து அட்டையோடு சேர்ந்து வெளியில் போய் விழாமல் டம்ளருக்குள்ளாரையே தான் விழுந்திருக்கும். என்ன நடக்குது அங்கே அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த ஆக்டிவிட்டி எதை எக்ஸ்பிளைன் பண்ணுதுன்னா ஓய்வில் நிலைமம். என்னன்னா, இச்செயல்பாட்டில் காகித அட்டை நகர்ந்தாலும் நாணயமானது தொடர்ந்து தமது ஓய்வு நிலைப்புத்தன்மையை நீட்டிக்க முயற்சிக்கிறது. இந்த ஓய்விற்கான நிலைம பண்பினால் அட்டையை நகர்ந்த அட்டை நகர்ந்தவுடன் புவியீர்ப்பு விசையினால் நாணயம் குவளையில் விழுகிறது. அதே விஷயம்தான், எப்படி பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகும்போது நாம் ஓய்வுலேயே இருக்க நினச்சி பின்னாடி நகர்ந்துட்டு வரோமோ, பின்னாடி சாஞ்சிட்டு வரோமோ, அதே மாதிரிதான் அந்த அட்டை வந்து ஸ்டேஷனரியாக இருந்த அந்த அட்டை இப்போ மோஷனுக்கு மோஷன் ஆகுது, மூவ் ஆகுது. அப்படி நம்ம சுண்டி விடுற போது அது மூவ் ஆயிடுச்சு. ஆனால் அது மேலே ஸ்டேஷனரியாக இருந்த அந்த காயின் அது அது வந்து என்ன பண்ணுதுன்னா அப்படியே நகர்ந்து போகாமல் அந்த இடத்துலயே இருக்க அது ட்ரை பண்ணுது. அப்படி ட்ரை பண்ணுற அந்த ஒரு செகண்ட் கேப்பில் அட்டை மூவ் ஆயிடுறதுனால புவியீர்ப்பு விசை காரணமாக கீழே விழுந்துருது, காயின் வந்து டம்ளருக்குள்ளே விழுந்துருது. இதை தான் வந்து நிலைம பண்பு அப்படின்னு சொல்லுவோம். இது ஓய்வில் நிலைமம். ஏன்னா ஓய்வு நிலையில் இருக்கிறத மூவ் ஆக முயற்சி பண்ணும்போது நடக்கிறதுனால இதை ஓய்வில் நிலைமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக என்னன்னா நிலைமத்துக்கு சில வகைகள் இருக்கு, அதுல தான் இது ஓய்வில் நிலைமம்ல வரும். ஓகே, நெக்ஸ்ட் நிலைமத்தின் வகைகள். ஓய்வில் ஓய்வில் நிலைமம். இப்போ நம்ம பார்த்த அந்த செயல்பாடு தான் ஓய்வில் நிலைமம். நிலையாக உள்ள ஒவ்வொரு பொருளும் தமது ஓய்வு நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு ஓய்வில் நிலைமம் எனப்படும். என்னன்னா நிலையா இருக்கிற ஒவ்வொரு பொருளும் அதோட திடீர்னு அதை இயக்கத்துக்கு கொண்டு போக ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும்போது அது வந்து அதே ஓய்வு நிலையிலேயே இருக்க ட்ரை பண்றது, அதை தான் ஓய்வில் நிலைமம்னு சொல்றோம். ஒரு விஷயம் நல்லா கவனிங்க, இந்த நிலைமம் எல்லாமே எங்க ஆக்ட் ஆகும்னா டைரக்டா அந்த ஆப்ஜெக்ட் மேல ஃபோர்ஸ் கொடுக்கும்போது இல்லை, ஒரு ஆப்ஜெக்டுக்குள்ள இருக்கிற இன்னொரு ஆப்ஜெக்ட், பேருந்துக்குள்ள இருக்கிற நாம, அட்டை மேல இருக்கிற நாணயம், ஒரு பொருள் மூலமா இன்னொரு பொருள்ல ஒரு தாக்கம் எடுப்பு ஏற்படும் இல்லையா, அங்கதான் இந்த நிலைமம் வந்து நடக்குது. நெக்ஸ்ட் வந்து இயக்கத்தில் நிலைமம். இயக்க நிலையில் உள்ள பொருள் தமது இயக்க நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு இயக்கத்தில் நிலைமம் எனப்படும். சிம்பிள். எப்படி ஓய்வு நிலையில் இருக்கிற பொருள் வந்து அங் அப்படியே ஓய்வு நிலையில இருக்க முயற்சி பண்ணுதோ அது ஓய்வில் நிலைமம் மாதிரி, இயக்கத்தில் இருக்கிற பொருள் அப்படியே கண்டினியூ பண்றதுக்கு முயற்சி பண்றது தான் இயக்கத்தில் நிலைமம். அடுத்தது திசையில் நிலைமம். இயக்க நிலையில் உள்ள பொருள் இயங்கும் திசையிலிருந்து மாறாது, திசை மாற்றத்தினை எதிர்க்கும் பண்பு திசையில் நிலைமம் எனப்படும். ஆஹ் சேம் அதே தான், ஒரு திசையில போயிட்டு இருக்கு, திடீர்னு திசையை மாத்தும் போது அதே திசையில இருக்க முயற்சி பண்றது. அதே பஸ்ஸில் எக்ஸாம்பிள் சொல்லலாம். நாம இப்ப போயிட்டு இருக்கோம், திடீர்னு சடனா ஒரு டைரக்ஷன் சேஞ்ச், ஒரு you turn வருதுன்னா நாம என்ன பண்ணுவோம், அதுக்கு அந் எந்த பக்கம் பஸ்ஸு திரும்புதோ அதுக்கு ஆப்போசிட் சைட்ல நம்ம ஒரு சாய் சாய்வோமா, ஒரு சாஞ்சிட்டு வந்து நேரா உட்காருவோம். அதுதான் திசையில் நிலைமம்ன்றது. எந்த திசையில போயிட்டு இருந்தோமோ அதுலயே கண்டினியூ பண்றதுக்கு அந்த ஆப்ஜெக்ட் நினைக்குது, அதைத்தான் திசையில் நிலைமம் அப்படின்னு நாம சொல்றோம். நெக்ஸ்ட் நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டுக்கள். நிலைமத்துக்கு சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு பார்க்கலாம். நீளம் தாண்டுதல் போட்டியில் உள்ள போட்டியாளர் நீண்ட தூரம் தாண்டுவதற்காக தாம் தாண்டும் முன் சிறிது தூரம் ஓடுவதற்கு காரணம் இயக்கத்திற்கான நிலைமம் ஆகும். ஆஹ் இப்போ நீளம் தாண்டுதல் போட்டி நடக்குது. அந்த போட்டியில இந்த இந்த ஒரு ரெண்டு லைன் வச்சிருக்காங்க. இந்த லைன்ல இருந்து அந்த லைனை வரைக்கும் தாண்டணும் அப்படின்னா அவங்க அங்கிருந்தே தாண்டலாமே, ஆனா ஏன் அவங்க ரொம்ப தூரம் ஓடிட்டு வந்து தாண்டுறாங்க? அங்க என்ன ஒர்க் ஆகுதுன்னா இந்த நிலைமம் வந்து அங்க ஒர்க் ஆகுது. அங்க ரன்னிங்ல ஓடி வர்ற அந்த ஓட்டத்திலேயே இருக்கவங்க திடீர்னு கால் ஓடாம என்ன பண்ண போறாங்க, ஏர்ல தாண்ட போறாங்க. ஆனா அவங்க பாடி மூவ் ஆயிட்டே இருக்கணும், அப்பதான் அவங்களால போக முடியும். ஸோ அங்கிருந்து வேகமா பாடியை ஓட ஓட வச்சுட்டு ஓடிட்டு வர்றாங்க. அப்போ பாடி மூமெண்ட்ல இருக்கு. திடீர்னு அவங்க தாண்டும் போதும் அந்த பாடி வந்து அதே மூமெண்ட்லயே இருக்கும். அப்படி ஓடி வந்து தாண்டும் போது அவங்களால வேகமா தூரமா தாண்ட முடியும். அதுக்காக தான் அவங்க ஓடி வராங்க. அது இயக்கத்திற்கான நிலைமம். அடுத்தது ஓடும் மகிழுந்து வளைப்பாதையில் செல்லும் போது பயணியர் ஒரு பக்கமாக சாய காரணம் திசைக்கான நிலைமம் ஆகும். நான் சொன்னேன் இல்லைங்களா, பஸ்ஸில் போகும்போது இங்கே வந்து காரை எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்காங்க. காரில் போகும்போது ஒரு பக்கம் ஒரு ஒரு you turn வருது அப்படின்னா, ஒரு டேர்ன் வருது அப்படின்னா அந்த டேர்ன்ல வந்து கார் திரும்பும்போது நாம ஒரு பக்கமாக சாஞ்சிட்டு வர்றதுக்கான காரணம் திசைக்கான நிலைமம். போன திசையிலேயே இருக்கணும்னு நம்ம பாடி நினைக்குது. அதனால தான் அந்த திசையை அப்போஸ் பண்ணி அந்த பக்கம் ஒரு சாய் சாஞ்சிட்டு அதுக்கப்புறம் இங்க திரும்புறாங்க. அது திசைக்கான நிலைமம்.
கிளைகளை உலுக்கிய பின் மரத்திலிருந்து கீழே விழும் இலைகள், பழுத்த பின் விழும் பழங்கள் இவை யாவும் ஓய்விற்கான நிலைமத்திற்கு எடுத்துக்காட்டாகும். கிளையிலிருந்து உலுக்குன அதுக்கப்புறம் ஆக்சுவலாக என்னன்னா கிளையில ஸ்டேபிளாக இருக்கிற அந்த இலை உலுக்குனதுக்கு அப்புறமும் ஸ்டேபிளாக தான் இருக்க நினைக்குது. ஆனால் ஏன் கீழே கீழே விழுந்துருது? அது கீழே விழுறதுக்கான காரணம் புவி ஈர்ப்பு விசை. அது ஸ்டேபிளாக தான் இருக்க நினைக்குது, அதே கண்டினியூ பண்ணி ஆனால் கீழே விழுந்துருது. ஏன்னா புவியீர்ப்பு விசை இருக்கிறதுனால கீழே விழுந்துருது. விழுந்தும் அது ஸ்டேபிளாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் இது வந்து ஓய்வுக்கான நிலைமம். இந்த இந்த மாதிரி இலை, பழுத்த பழம் எல்லாமே கீழே விழுறது எதனால? ஆக்சுவலாக அதுலேருந்து அதோட பழம் பழுத்துருச்சு, அந்த காம்பு உடஞ்சிருச்சு, கீழே விழணும். ஏன் கீழே விழுதுன்னா புவியீர்ப்பு விசையினால விழுது. அப்படி விழலைன்னாலும் அது எங்கேயும் பறந்துட்டு இருக்க போறதில்ல, அது அதே இடத்துல ஸ்டேபிளாக இருக்கணும்னு தான் நினைக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டுக்கள். கீழே உங்களுக்கு ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க, படம் ஒன்று புள்ளி ஒன்று, இயக்கத்தில் நிலைமம். இயக்கத்தில் நிலைமம்கான ஒரு எடுத்துக்காட்டு பிக்சர். ஒரு ஒரு கேர்ள் வந்து ஸ்கேட்டிங் ஷூ போட்டு ஸ்கேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஸ்கேட்டிங் ஷூ போட்டு நம்ம ஸ்கேட்டிங் பண்ணும்போது ஸ்கேட் பண்ணிகிட்டே போவோம். சடனாக நம்மளால நிறுத்த முடியாது. சடனாக நிற்கணும்னு நினச்சோம், நம்ம ஸ்கேட்டிங் ஷூவை நிறுத்தினாலும் நம்மளோட பாடி முன்னாடி போயிட்டு தான் வந்து தான் நிற்கும், முன்பக்கமாக சாஞ்சு தான் வந்து நிற்போம். இதெல்லாம் வந்து இயக்கத்திற்கான இயக்கத்தில் நிலைமம். இந்த பிக்சர் வந்து இயக்கத்தில் நிலைமம்கான எடுத்துக்காட்டு.